அது நான் விரும்பி டியூஷன் நிறைய அழைக்கிறது இல்லை, அவங்களா விரும்பி வரக்கூடியவங்க தான் என்கிட்ட நிறைய பேர் இருந்தாங்க. அது ஒரு வருஷம் வந்து புதுக்கோட்டையில பிராதாம்பால வேலை பார்த்த சமயத்துல, அப்போ ராணி ஸ்கூல்ல வந்து இங்கிலீஷ் மீடியம் இருந்தது அங்கே புதுக்கோட்டை ராணி ஸ்கூல்ல. அங்கேருந்து ஒரு 5-6 பிள்ளைங்க, ரொம்ப வெல் டு ஃபேமிலிஸ், ஏன்னா நல்லா படித்தவங்க பிள்ளைங்க 5 பேர் காலையில ஒரு 5:30லேருந்து 6:30 7க்குள்ளாக டியூஷன் வருவாங்க.
ஃபேமிலி. ம்.
நான் என்னுடைய வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய வீடு வந்து DO வீடு.
ம். ம்.
ஏன்னா அப்போ நான் வந்து ஒரு 4 வருஷம் பிரதாம்பால ஒர்க் பண்ணிட்டேன். அப்போ அந்த நேரத்தில் எல்லாமே நான் எந்த கிளாஸ் போறேனோ அந்த கிளாஸ்ல சென்டம் தான் 40 இருக்கிற சப்ஜெக்ட்ல ரிசல்ட் வாங்கி கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ அந்த அதுல ஒரு 5 பொம்பளை பிள்ளைங்க படிச்சதுக்கு மறக்கவே முடியாத ஒரு நிகழ்வு. அது என்னன்னு கேட்டோம்னா, ஒரு நாள் சொல்லிட்டு போகுது, நாளைக்கு எங்களுக்கு கிராமர் டெஸ்ட், நாளைக்கு எங்களுக்கு இங்க வெறும் கிராமர் தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிம்மா அப்படின்னு சொல்லிருக்கேன். அந்த சமயத்தை ஆலங்குடியிலையும் ஒரு டியூஷன் எடுத்துட்டு இருக்கிறேன், இங்க புதுக்கோட்டையிலையும் 2 டியூஷன் எடுத்துட்டு இருக்கேன். இப்படி 3-4 நாள் டியூஷன் எடுக்கிற சமயத்துல அன்னைக்கு ஒரு நாள் தொண்டை கட்டிக்கிட்டு, அவங்க சொன்னதுக்கு முதல் நாள் நைட்டு என்னால நடத்த முடியாதுன்னு ஒரு சூழ்நிலையில தொண்டை இருக்கு.
நடத்த முடியல. சூழ்நிலை. ம். ம்.
நான் தலைக்கு நேர எப்பவுமே குரான் இருக்கும், அங்கே புதுக்கோட்டையில ஹவுசிங் யூனிட் தான் கூடியிருந்தேன். அப்போ நான் ஆண்டவன்ட்ட வேண்டேன், ஆண்டவா, அது எல்லாமே வாயாடி, ஏன்னா அந்த பிள்ளைங்க அவ்வளவு விரும்பி கேட்டுட்டு போய் சொல்லிட்டு போய் சரி நாளைக்கு உங்களுக்கு நடத்துறதுக்கு எனக்கு கொஞ்சம் தொண்டை கொஞ்சம் எனக்கு சரிப்படுத்தி கொடு அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிட்டு தூங்குறேன்.
சொல்லியிருக்கு போயிருக்கு. சரி பண்ணி கொடுங்க. அதான் அதான்.
தூங்கி ஒரு 15 மணி நேரம் 20 நிமிஷம் இருக்கும். அப்போ அங்கே நல்ல நம்ம பின்னாடி திரை தெரியுது பார்த்தீங்களா, இந்த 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 திரை ஹைட்டுக்கு ஒரு லேடி நிற்கிறாங்க.
ஆமா, ஆமா. ஆ.
நின்றுட்டு பஷீரு
ஆ.
பாடு அப்படிங்கிறாங்க.
சரி.
நான் அப்படியே நான் எனக்கு பாட்டு வராது, நான் தொண்டை கட்டிட்டேன்.
ஆ.
இல்ல பாடு பாடுங்க, இல்ல பாட்டு வராது பாடுங்கிறன்னு சொன்ன சமயத்தை அப்பதான் என்ன பண்ணு, அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகளே, உள்ளமில்லை மகளே அப்படிங்கிற பாட்டு முழுசா பாடிக்க பொழுது எனக்கே தெரியுது.
ஆ.
ஏன்னா நான் பாடி முடிக்கிறது பின்னாடி அந்த உருவம் மறந்துருச்சு. நல்ல லேடி, நல்ல தலையில ஒரு முஸ்லீம் முக்காடு போட்ட வாக்குல நல்ல கை நீட்டி எனக்கு சொல்றாங்க, எந்திரிச்சு நீ பாடு அப்படின்னு சொன்னோடனே நான் பாடிட்டேன்.
முக்காடு போட்டு. ம். ம்.
பக்கத்துல என் வீட்டுக்கு அவங்க தூங்குறாங்க, அவங்க எந்திரிக்கல, நான் நல்லா தூங்கிட்டேன்.
சரி.
நாங்கள் எந்த பார்த்தா உடம்பெல்லாம் வேர்த்து, அப்புறம் தொண்டை சரியா இருந்தது.
ஆ.
கொஞ்சம் தண்ணி எடுத்து கொடுத்து என்ன அப்படி இல்லை சும்மா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல அந்த நேரத்தில் சொல்ல. ஏன்னா காலையில ஆனா நான் தங்கி ஆமா இல்லை 6 மணிக்கு நான் ஸ்கூலுக்கு அந்த பிள்ளைங்க வந்தாங்க, பாடம் நடத்தி எடுத்துன்னு போயாச்சு.
அந்த பிள்ளைங்க வந்துட்டாங்க. ம்.
மத்தியானம் சாப்பிட வீட்டுக்கு வர்றேன். எங்க வீட்டுல கேட்டாங்க, ராத்திரி நீங்க பாட்டு பாடுனீங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
சரி.
ஏன் நீ இப்ப கேக்குற, நீ பக்கத்தால தூங்கிட்ட என்ன தெரியல ஆமா, அப்ப நீங்க நடுவுல பாப்பா கிடது, அந்த பக்கமா அவங்க வந்துருக்காங்க.
ஆ. சொல்லுங்கண்ணா. ஆமா. அப்ப
ரெண்டு பேருக்கும் ஒரு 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 2 அடி கூட வித்தியாசம் கிடையாது. அதுக்குள்ள நீ உன் காதுல விடு இல்ல, கீழே நர்ஸ் அவங்க இருந்தாங்க. அவங்க ரொம்ப ஃப்ரெண்டு இவங்க. அவங்க கேட்டு, ஏண்டி எந்த நேரத்துல பாட்டு பாடுறீங்க
பாட்டு பாடுறது தூக்கத்துக்கு எழுந்திருச்சப்ப.
என்ன? அங்க எல்லாரும் அந்த பாட்டு பாருங்க, நல்ல மேல O6 அது வந்தானே எல்லாரும் அங்க ரோட்ல கூட்டிட்டாங்க. கூட்டமே பாட்டு கேட்கறாங்க.
சரி சரி.
எல்லாரும் கூட்டம் கூடினோடனே அப்புறம் நான் பாடி முடிச்சோன்னே அவங்க போயிட்டாங்கன்னா, அது எவ்வளவு கூட்டம் கூடிச்சு ஒன்னும் தெரியாம எனக்கு தூக்கியிருக்கேன். அவ்வளவு உன் வீட்டுக்காரர் இவ்வளவு பாடுவான்னு எனக்கு தெரியவே தெரியாது.
தெரியும் தெரியும்.
அப்புறம் மறுநாள் பார்த்தோம்னா தொண்டை சரியா இல்லை.
சொல்ல சரி.
உண்மையிலேயே இதெல்லாம் யாரு வந்து எனக்கு வந்து நம்ம ஆண்டவனை தான் நம்புறோம்.
அல்லாஹ்.
அந்த அந்த பிள்ளைங்க கேட்டுட்டு போனதுக்கு அதுக்கும் மறுநாள் நம்ம துவா செஞ்சு படுத்ததுனால கடைசி ஆண்டவன் வந்து நமக்கு அது யார் அந்த அம்மா என்னன்னு நமக்கே தெரியாது.
ம் ம். நைட்ல துவா செஞ்சுட்டு படுத்ததுனால. ம்
அவங்க வந்து என்ன நீ பாடுன்னு சொல்லி அந்த அந்த பாட்டு இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய ஸ்டூடெண்ட் அத்தையுடைய மனசுல இன்னைக்கு இருக்கு.
பாடு சொன்னாங்க. இருக்கு இருக்கு இருக்கு.
பாப்ப என்ன சையது இப்ராஹிம்
இப்ப அதை சொல்ல போறேன் அடுத்தது. எங்க ஸ்கூல்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி நீங்க போகும்போது அந்த கடைசி நாள்ல கடைசி கிளாஸ்ல இந்த பாட்டு பாடிட்டு போனீங்க.
இந்த பாட்டு
அன்னைக்கு எல்லாருக்கும் அழுகை வந்துச்சு. அதுல அந்த வரி வந்து ஒரு தாய் வருவாள் மகளே உன் காவலுக்காக அப்படிங்கும் போது நான் போயிடுவேன், எனக்கு பதிலாக வேற ஒரு டீச்சர் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி அதை ஃபீல் பண்ணி ரொம்ப அழுதான். அந்த பாட்டு வந்து அதனால மறக்க முடியாதது. அது வந்து அது நல்ல வேளை இப்ப அந்த பேச்சுல அது ஞாபகம் வந்துச்சு.
அதான், ஏன்னா வாழ்க்கையில் சில சில இடங்கள் வந்து வாழ்க்கையில மறக்கவே முடியாத நிகழ்வுகள் வந்து இது ஒரு நிகழ்வு எனக்கு.
ஆமா, கண்டிப்பா.